Hello guys, welcome back to my channel Shalu Life Style. Actually என்னோடய குழந்தை வந்து படி தாண்டிட்டான். அவனுக்கு 1 இயர் கம்ப்ளீட் ஆக போகுது. பட் ஸ்டில் நாங்கள் வந்து அவனை படி தாண்ட விடல. மெயின் ரீசன் என்னென்னா, இதோ வீடியோவில் பார்க்குறீங்கல்ல, she's a pet dog. இப்போல்லாம் இவளுக்கு ஹேர் ரொம்பவே ஷெட் ஆகிறதால என்டையர் டெரஸ் ஃபுல்லாகவே ரொம்ப அவளோட முடியாக இருக்கும். So what we thought is we'll clean the entire terrace once. On that particular day அவனை வந்து படி தாண்ட விட்டு தேங்காய் உடச்சி பூஜை பண்ணலான்றது தான் எங்களுக்கு பிளானாக இருந்துச்சு. But on that particular day, நாங்கள் வந்து we were playing. It was night around 10 o'clock. எனக்கு கிச்சனில் வந்து சின்ன வேலை இருக்குது அப்படின்னு நான் வந்து கிச்சனுக்கு ஒரு 2 மினிட்ஸ் போயிருந்தேன். We were just playing near the door. Door was opened. I thought he won't go outside. But நான் வந்து பார்க்குறதுக்குள்ளே he himself crossed it and went outside.
நாங்கள் ஒரு வேலை பண்ணியிருந்தேன், இவர் ஒரு வேலை பண்ணின்னு இருப்பார்.
படி தாண்டிட்டு வெளியே போயிட்டான். அதுக்கு தென் நான் இமீடியட்டாக என்னோடய ஹஸ்பண்டுக்கு கால் பண்ணி வீட்டுக்கு வர வச்சேன். I sat outside only with him because வீட்டுக்குள்ளே தேங்காய் உடைக்காமல் கூட்டிகிட்டு போகக்கூடாது. Then immediately my husband also came home. வந்ததுக்கப்புறம் வாசப்படிக்கு மஞ்சள் தேய்ச்சி குங்குமம் வச்சு அகர்பத்தி காட்டி கற்பூரம் காட்டி பூஜை பண்ணோம் நாங்கள். இன்னொரு விஷயம் என்னென்னா, I literally had no clue. Whenever used to come near the door before and all, we used to just close the door.
ஏன் வாசலுக்கு காட்டுப்பா?
படி தாண்டிடுவான், பூஜை பண்ண வேண்டியது இருக்கும், க்ளீன் பண்ணலனாலாம். பட் ஸ்டில் இந்த வாட்டி it happened by itself. So நாங்கள் வந்து எதுவும் கண்டுக்கல. I really really felt very happy. Why? Because ஒரு மைல் ஸ்டோனை நாங்களே தடுத்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்ற மாதிரி எங்கள் மனசில் ஒரு ஒரு நாளும் தோணும். But God had a different plan, as I said. அவன் வந்து படி தாண்டது ரொம்பவே குஷியாக இருந்துச்சு. இம்பார்ட்டன்ட் திங் என்னென்னா, on that particular day it was Ganesha Chaturthi, night at 10 o'clock.
Saji.
அவன் அவனே படி தாண்டிட்டு வந்தது எங்களுக்கு இன்னமும் ரொம்ப குஷி. இதோ வீடியோவில் அவன் கத்திட்டு இருக்கான் பாருங்கள். நான் வந்து வீடியோவில் வாய்ஸ் கவர் வந்து நான் ரிமூவ் பண்ணல, இல்லை பாப்பா கத்துறதெல்லாம் கேட்கும். இன்னொன்று வந்து அவனை நான் வீடியோ எண்டில் தான் காட்டுவேன் இந்த வீடியோவில். ஸோ அப்போ தான் நீங்கள் அவனை பார்க்க முடியும். ஃபுல் வீடியோவில் அவன் கவரே ஆக மாட்டான். அவ்வளோதான், என்னோடய பார்ட் வந்து இங்கே முடியுது. கற்பூரம் காட்டி முடிச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து ஹஸ்பண்டு. நெக்ஸ்ட் நான் வந்து குழந்தைய கையில் வாங்கிக்கிட்டேன். அவங்க ஒரு தடவை கற்பூரத்தை பற்ற வச்சு, இதோ இப்போ வீடியோவில் பாப்பா வருவான், அவனுக்கு ஒரு தடவை சுற்றிட்டு எங்கள் டெரஸ் மேலே போய் நாங்கள் நல்லபடியாக வேண்டிட்டு தேங்காய் வந்து உடச்சிட்டோம். லைக் மேலேருந்தே கீழே போட்டு உடச்சோம் நாங்கள். அவ்வளோதான் guys, this is all happened on the particular day.
இங்கே ஓடி, இங்கே வச்சுட்டு பரவாயில்ல.
And yeah, thank you so much guys. Please support me, follow me and also like my videos.
ஆமாம், இங்கே தான் நாங்கள் நடு ரோட்டில் ஒடிக்கிறேன்.
ஏதாவது ஃப்ளா இருந்தால், as I said in the previous video, let me know and I'll improve how much ever I can. Thank you guys. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல இல்லைன்னா வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Bye bye.